அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது இன்றைக்கி ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, அதாவது கோடிகளை கொட்டும் குரு கேது பார்வை, அதுதான் கேள யோகம். அதாவது குரு கேது சேர்ந்தாலும் கேள யோகம், குரு கேதை பார்த்தாலும் கேள யோகம், சந்தேகமே இல்லை. என் அனுபவத்தில் எவ்வளவோ ஜாதகம் பார்த்துட்டேன். அதெல்லாம் காரணம், குரு வந்து கேதை பார்த்தா பெரிய விசேஷம். எப்படி அப்படின்னா, குரு தனக்காரகன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், கௌரவமாக வாழ்க்கையை கொடுக்கிறவன். அதே நேரத்தில் அவர் ஒரு மத பிரச்சாரம், அவர் ஒரு ஞானியாக இருக்கலாம், ஒரு துறவியாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் பெரும் செல்வந்தராக இருக்கலாம். பொன் நகைகளுக்கு, சொத்து சுகங்களுக்கு அவர் காரணகர்த்தா. யாரு? குரு. சரி, இந்த கேது சாதாரணமான விஷயம் இல்லை. கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னுவாங்க. எடுத்த உடனே கெடுக்கிறது இல்லை. அது என்ன செய்யுது? நீ எப்படி வாழணும், நீ எப்படி இருக்கணும், நண்பர்னா என்ன, வீடு வாசல்னா என்ன, உற்றார் உறவினர்னா என்ன, அதெல்லாம் பாடமாக சொல்லுது கேது. கேது தசை வந்தாலே நமக்கு வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கொடுக்கும். அடே இதுதான்டா வாழ்க்கை, ஜாகிரதையாக இரு, இனிமேல் பொறுமையாக வாழ கற்றுக்கோ, இருக்குதுன்னு நவாபு மாதிரி இருக்காத, இல்லைன்னா நாலு நாள் எவனும் கொடுக்க மாட்டான், உன் நிழல் கூட உன்னை விட்டு ஓடிடும் அப்படின்னு கேது செய்யும். அவன் ஒரு ஞானக்காரன். அந்த குருவும் கேதுவும் சேர்ந்ததுன்னா ஐயா பெரிய கோட்டீஸ்வரன். அதுதான் கேள யோகம்ன்றது. சிலர் சொல்கிறாங்க, நானும் சொல்லியிருக்கிறேன், குரு கேது சேர்ந்தால் கேள யோகம். சரி, பார்த்தா கூட கேள யோகம்னுவேன். ஏன்னா பல ஜாதகம் நான் பார்த்துட்டேன். சாதாரணமாக நான் ப சொல்கிறது இல்லை. ஒரு வாரம் அஞ்சு நாள் டைம் எடுத்து தான் சொல்கிறது. ஒன்று ஒன்றும் அனுபவத்தில் பார்த்துட்டு நிதானமாக தான் நான் சொல்லுவேன். இப்போது கேள யோகத்துக்கு எப்படி சொல்கிறேன் என்னன்னா, ரிஷப லக்னம்னு வைங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு அஞ்சில் கேது பஞ்சமத்தில். சரி, குரு வந்து பாக்கியத்தில் ஒம்போதில். இந்த குரு இங்கே ஒன்பதாம் பார்வையாக பார்க்குது. குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்ததுனாவே கேள யோகம். அதாவது குரு பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது. சரி, எந்த லக்னம் வேணா இருக்கட்டும், நான் ரிஷபம் சும்மா போட்டு வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதே கேது இந்த குருக்கு ஏழில் இருந்தாலும் கேள யோகம். ஆமாம், குருக்கு ஏழில் இருந்தாலும் கேள யோகம், சந்தேகமே இல்லை. சரி, இதே கேது குருக்கு அஞ்சில் எங்க லக்னத்திலேயே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஏழு ஒம்பது குரு பார்வை, அஞ்சில் இருந்தாலும் கேள யோகம். பிரமாதமாக வருவாங்க. ஐயோ என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோ, வாழ்க்கையில் முன்னேற முடியுமா, எங்கே போனாலும் முட்டுக்கட்டை, எங்கே போனாலும் கேட்டு தாண்ட முடியலை, என்ன ஆகும் நம்ம வாழ்க்கை அப்படின்னு இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கேள யோகம் இருந்தால், அதாவது குருக்கு அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையில் கேது இருந்தால் பிரமாதமாக வருவாங்க, சந்தேகமே இல்லை. சேலஞ்சை பண்ணுவேன். ஆனால் குரு தசையோ கேது தசையோ வரணும், வந்ததுன்னா பிரமாதமாக இருக்கும். ஐயா தசை வந்தது புத்தியம் வந்ததுன்னு வைங்க, சூப்பர். தசையும் வரல புத்தியும் வரல, அந்தரம் வந்ததுன்னு வைங்க, அருமையாக இருக்கும். இந்த கேள யோகத்தில் யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் வந்தாங்க, யார் யார் கோட்டீஸ்வரன் ஆனா சொல்கிறேன், ஆனாங்க பல பேர் ஆகிருக்கிறாங்க. ஆமாம், இப்போது இந்த பாருங்க, அஜித் குமார், அஜித் யார் நடிகர், இப்போது கார் ரேஸில் சாம்பியனாக வந்து இருக்கிறாரு, வேர்ல்டு பாப்புலராக வந்து இருக்கிறாரு. இப்போ அவர் அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, இப்போ அவரது கடகத்தில் கேது, இங்கே வைங்க, அவரது கடகத்தில் கேது, விருச்சிகத்தில் குரு. அவருக்கு இந்த இடத்துல அஜித் சாருக்கு விருச்சிகத்தில் குரு. இந்த குரு என்ன பண்ணுது, ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குது. அவர் என்ன பண்ணுறாரு, பல கோடிக்கு அதிபதி. ஆமாம், அவருடைய வாழ்க்கை ஏதோ ஒரு மெக்கானிக்காக இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஜென்டில்மேன் பர்ஃபெக்ட் சூப்பராக வந்து இன்னைக்கு லீடிங் வேர்ல்டு பாப்புலராக வரார். கை நிறைய காசு, நல்ல பணம், சொத்து சுகம், வண்டி வீடு வாசல் வாகனம் எல்லாமே உண்டு அவர் ஜாதகத்தில். ரெண்டாவது ரத்தன் டாட்டா, தனுசு லக்னம் போடுங்க. தனுசு லக்னம், மகரத்தில் அவருக்கு குரு, மகர குரு ஆச்சுங்களா. ரிஷபத்தில் கேது. ஆமாம், யாருக்கு? ரத்தன் டாட்டா அவருக்கு. அவர் யார் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. உலக புகழ் பெற்றவர், காரு தயாரிப்பாளர், பல கார்களை தயாரித்தவர், தர்மங்கள் வாரி செய்தவர். அவர் தர்ம பிரபு. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுது. அந்த அளவுக்கெல்லாம் செய்தவர். எப்படி பார்க்க போனால் இந்த குரு அஞ்சாம் பார்வையாக கேதை பார்த்து கேள யோகம் கொடுத்து கோட்டீஸ்வரனாக்கி விட்டது. அதனால் கவலையே படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு கேதை அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை பார்த்ததுன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகம் கேள யோகம், கோட்டீஸ்வர யோகம். சரி, அவதாச்சிங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொன்று வரேன் பாருங்க. இதெல்லாம் ஏன் போட்டு காமிக்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். முகேஷ் அம்பானி விருச்சிக லக்னம், சிம்ம குரு, அவருக்கு இந்த இடத்துல குரு, சிம்மத்தில் குரு. ஓகேவா? யார்? முகேஷ் அம்பானிக்கு சிம்ம குரு, மேஷத்தில் கேது, இந்த இடத்துல கேது. என்ன ஆகுது? மேஷத்தில் கேது இருந்து சிம்மத்தில் குரு இருந்து ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வை போட்டிருக்கிறேன். கேது குரு பார்க்குது ஒன்பதாம் பார்வை. முகேஷ் அம்பானிக்கு என்ன குறை? அவரால் என்ன முடியாது. அந்த அளவுக்கு பணம் வந்துனே வந்துனே இருக்குது. எங்கேயோ வாழ்க்கை. இதெல்லாம் நான் ஏன் போட்டு காட்டுறேன்னா, சிலர் சொல்லுவாங்க காலத்துக்கும் வயசுன்னு இருக்கிறேன், எப்போதான் முன்னுக்கு வருவனோ, ஒன்றும் வர மாதிரி இல்லை. சலிப்பாங்க அவங்க வாழ்க்கையை. சலிக்காத, தேடு அடுத்தவங்க ஜாதகம்லாம் ஓரளவு பாரு. ஆ, இவங்களுக்கு இப்படி இருக்கு, நமக்கும் ஓரளவுக்கு இப்படி இருக்கு, அதே ஜாதகம் இல்லை, ஜாதகத்தில் சில பலன் நமக்கும் இருக்கு, நம்ம வருவோம், அந்த எனர்ஜி கொடுக்கும். அதனால தான் பாசிட்டிவாகவே சொல்லின்னு போகிறேன். நெகட்டிவ், ஆ உன் ஜாதகம் எதுக்கு இல்லையா அப்படின்ட்டா அவன் எதுவுமே செய்ய மாட்டான், சைலண்டாகவே இருப்பான். அவர் சொல்லிட்டாரு ஒன்றுமே இல்லை, ஜாதகம் யூஸ் இல்லை அப்படின்ட்டாருன்னு சொன்னால் போதும்னு உட்காரவங்க இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் அமைப்பு கேள யோகம்லாம் இருக்கான்னு பாருங்க. இவரது போட்டாச்சு. அதுக்கப்புறம் யாருது? இளையராஜா. ஆமாம், சிம்போனி போட்டு உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கிட்டார். அவருடைய ஜாதகத்தில் ரிஷப லக்னம், ஜாதகத்தில் ரிஷப லக்னம், கடகத்தில் குரு, அவருக்கு கடகத்தில் குரு, மகரத்தில் கேது. அந்த கேத குரு பார்த்துட்டான் ஏழாம் பார்வையா. நான் தான் சொன்னேனே அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை, ஏழை பார்த்தாச்சு. இசை ஞானி, எங்கெங்கேயோ பெட்டியை தூக்கின்னு அலைஞ்சவர் அவர். அவர் வாழ்க்கை பல பேருக்கு தெரியும். ஆமாம், ஏறி ஏறி இறங்குவார், ஒன்றும் கொடுக்கல. ஆனால் ஜாதகம் பேச ஆரம்பித்தது. இந்த கேள யோகம் இருந்ததுனால என்னைக்கு பல கோடி சொத்து கையில். அதே நேரத்தில் வேர்ல்டு பாப்புலர் சிம்போனி, ஆமாம், ஃபாரினர்ஸை மூக்கில் வரல வச்சுட்டான். அதே நேரத்தில் அந்த குரு உச்சம் பெற்றிருக்குது. சாமியார் அவரை என்ன சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. சாமியார் தான் அவர். பல கோயில் திருப்பணி செய்து இருக்கிறார். அந்த மாதிரி இந்த மாதிரி கேள யோகம்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வருவீங்க, கவலையே படாதீங்க. அதுக்கு அடுத்து அதனால தான் நான் ஒன்று ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறது. பல ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பங்கு சந்தையில் கோட்டீஸ்வரராக வந்தார். யார் அவர்? வாரன் ஏ பஃபெட். பல கோடி மார்க்கெட்டில் எங்கேயோ சம்பாதிச்சிட்டார். Record break. அவரது விருச்சிக லக்னம். இங்கே மிதுன குரு, இந்த இடத்துல குரு, மிதுன குரு ஆச்சுங்களா. துலால கேது. அவருடைய லக்னம் விருச்சிகம், மிதுனத்தில் குரு, துலால கேது. யாரு? பங்கு சந்தையில் கோட்டீஸ்வரரான வாரன் பஃபெட். சூப்பர். இந்த மாதிரி இருந்ததுன்னா கேள யோகம். கேள யோகம்னாவே கோட்டீஸ்வர யோகம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா பாருங்க, பிரமாதமாக வருவீங்க, கவலையே படாதீங்க. அன்பார்ந்த நண்பர்களே, bhakthi planet நேயர்களே, நான் இன்னைக்கு சொல்கிறது என்னன்னா, கேது ஐயோயோ பா கேதா அப்படின்னு வாங்க, கவலையே படாதீங்க. கேதை குரு பார்த்ததுன்னா டபுள் ட்ரிபிள் ப்ரமோஷன் டாப் மேலே வந்து வந்துக்கினே இருக்கணும். ஒன்றுமே தெரியாதையா, கை நாட்டு போடுவேன்யா, அவன் பாரியா இன்னைக்கு பல கோடியா அவங்க இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி இந்த கேள யோகம் கேதுவும் குருவும் பார்வை பார்த்தாவே பிச்சுக்குன்னு பிரமாதமாக வந்துடும். கவலையே படாதீங்க. உங்கள் ஜாதகம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கான்னு இருந்ததுன்னா அம்பாள் அனுகிரகம், துர்காதேவி அனுகிரகம், நீங்கள் பிரமாதமாக வருவீங்க. நன்றி, வணக்கம்.